மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு ரெண்டாயிரம் பேரை வச்சு ஒரு கொள்கை அடிப்படைன்னா அது பேசிட்டு இருந்தார். இந்த அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருந்தாலும் சரி, அங்கீகாரம் பெறாத கட்சியாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன கட்சியெல்லாம் விஜயை வந்து பார்த்து இலக்கணமாக பேசுகிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி பிரதிபலிக்கும்னு இவங்களுக்கு இன்னும் தெரியல. ஏன்னா இவங்களுடைய வாக்கு சதவீதத்தெல்லாம் தாண்டி விஜய் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று தோன்றுகிறது. இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு அது டிஎம்கே வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, இதையெல்லாம் தாண்டி அவர் பெரிய லெவலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த தான் போறார். திமுகவுக்கும் விஜய்க்கு என்ன ப்ராப்ளம், என்ன மனஸ்தாபம், சினிமா படம் ரிலீஸ்லேருந்து என்ன நடந்ததுன்னு சில பேருக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அப்படியே இவர் வந்து அரசியலுக்கு வந்து நம்ம வந்து பெரிய லெவலில் ஜெயிப்போமான்னு ஒரு நம்பிக்கையில தான் வர்றாரு. ஓகேவா? எப்படி நம்ம நம்மளை நம்பி மக்கள் ஓட்டு போடுவாங்கன்ற நம்பிக்கையில விஜய் வந்து கொண்டிருக்கிறார். இது வந்து இவரை டம்மியாக்க போறாங்களா மக்கள், இல்லாட்டி இவரை வந்து பெரிய லெவல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி மக்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு விஜய் தேவைன்ற லெவல்ல கொண்டு வர போறாங்களான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல தெரிய வரும். இன்னைக்கு வந்து விஜயை வந்து ரொம்ப தற்குறி, நீ வந்து கொள்கை இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு பேசுறாங்க, எவ்வளோ பேர் பேசுறாங்க. அது வந்து அவர் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு திமுகவுக்கும் டிவிகேவுக்கும், டிஎம்கே டிவிகேவுக்கும், இன்னைக்கு கூட டிஎம்கே அண்டு டிவிகே ரெண்டு கட்சிக்கும் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போட்டி இருக்கும்னு கான்பிடன்ஸா சொல்றாரு. ஏன்னா அவர் வேற எந்த கட்சியும் வந்து சொல்லலை, இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் வந்து போட்டியே இருக்குன்றாங்க. மற்ற கட்சி என்ன நிலவரம்னு அவர் என்ன நினைச்சாரோ தெரியாது. அது பின்னாடி இருப்பது பூரா தற்கொலை கூட்டங்கள்னு வந்து எவ்வளோ அரசியல்வாதிகளும் சொல்றாங்க, எவ்வளோ பேர் அதை விமர்சிக்கிறாங்க. அந்த தற்கொலை கூட்டங்கள் இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. அந்த தற்கொலை கூட்டங்கள்ல இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டாங்க, அவங்க ஃபேமிலியெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு இவ்வளோ ஜனம் விஜயை பார்ப்பதற்கு மட்டும்தான் கூடுதா, இது ஓட்டாக மாறாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது. அந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையாக்கப்படும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிஞ்சுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல விஜய் வந்து அடுத்த ஸ்டெப்பு எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கா இருக்கும்னு அதுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்குள்ள இந்த அல்ற சில்ற கட்சிகள் பூரா இல்லாமையே போயிரும். அப்படி நடக்கும் என்பது நிறைய பேரோட யூகம். அதனாலதான் இப்ப நிறைய பேர் வந்து விஜய் வந்து தற்கூரி கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விஜய் அவர்கள் கட்சியில் வந்து இன்னமும் சரியான கட்டமைப்பு கிடையாது. யாரு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், யாரு வந்து ஒரு IT wing பரப்பு இது பண்றது, சரியான கட்டமைப்பு வந்து தளபதி விஜய் அவர்கள் கட்சியில் இன்னமும் கிடையாது. தமிழக ஃபுல்ல எல்லா மாவட்டங்களிலும் ஒரு கட்சி ஆரம்பித்தால் அதுக்கு என்ன கட்டமைப்பு வேணும் என்பது இன்னமும் அவங்க சரியான முறையில் அதை தீர்மானிக்கலை. திமுகவுக்கு விழுந்த வாக்கு இனிமேல் வந்து விழுகுமான்னு சந்தேகம்தான். ஏன்னா திமுக கட்சிக்காரங்கள் எவ்வளவு பசங்கள்லாம் இப்போ ஓட்டு போகிற அளவில் விஜய் கட்சியில தான் இருக்காங்க நிறையா பேர். அது அவங்களுக்கே தெரியும். அதெல்லாம் தாண்டியும் இவர் வந்து எத்தனை சதவீத வாக்கு வாங்க போறார், யாரையெல்லாம் டம்மி பண்ண போறார், எவர் எவரை காணாம போறாங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக தெரியும். விஜய் விமர்சிப்பது விஜய்க்கு ஓட்டு வாங்கி கொடுப்பதற்கு சமம். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல. இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல அந்த மாதிரி தான் போயின்னு இருக்கு. சீமானும் சாட்டை துரைமுருகனும் கண்டிப்பாக நீங்க விஜய் விமர்சிப்பது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சாட்டை துரைமுருகன்லாம் ரொம்ப பேசுறீங்க நீங்க விஜய. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு அதனுடைய பிரதிபலிப்பு என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நீங்க வந்து பேசுறது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. ஓகேவா? நானும் உங்க சாட்டை வந்து நான் யூடியூப்ல பார்த்துன்னு தான் இருக்கிறேன் ரெகுலராக. நீங்கள் வந்து ரொம்ப விஜயை வந்து தரக்குறைவாவோ இதாவோ ஒரு இது பேசின்னு வர்றீங்க. இது வந்து உண்மையிலே நியாயம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய கட்சிகள் இல்லாமல் போய்விடும். கண்டிப்பாக நடக்கும். நன்றி, வணக்கம்.